100 எலும்புகள், மண்டை ஓடு மற்றும் தூக்கு முடிச்சுடன் கூடிய புடவை என தர்மஸ்தலாவில் தோண்ட தோண்ட கிடைக்கும் மனித எச்சங்கள் இந்த வழக்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த தொடங்கியுள்ளன. நேத்ராவதி ஆற்றருகே இருக்கும் பங்களகுட்டை மலைப்பகுதியில் முன்னாள் துப்புரவு தொழிலாளி அளித்த வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்ட 11வது இடத்தை நேற்று சிறப்பு விசாரணை குழு ஆய்வு செய்தது. இதில் 100 எலும்புகள், மண்டை ஓடு மற்றும் ஒரு சிவப்பு நிற புடவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புகள் இரு நபர்களுடையதாக இருக்கலாம் எனவும், புடவையில் தற்கொலை செய்து கொள்ளும் நோக்கில் முடிச்சுகள் அதில் போடப்பட்டிருந்ததாகவும், அந்த புடவை தரையிலிருந்து 6 அடி உயரத்தில் மரத்தில் கட்டப்பட்டிருந்ததாகவும் முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தனது வாக்குமூலத்தில் 13 இடங்களில் உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் துப்புரவு தொழிலாளி தெரிவித்திருந்தார். தற்போது வரை 11 இடங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதில் 6வது இடத்தில் மட்டும் மனித உடல் எச்சங்கள் கிடைத்திருக்கின்றன. பல ஆண்டுகளுக்கு முன்பு 15 வயது சிறுமியின் அழுகிப்போன உடல் ஒரு நாயைப் போல புதைக்கப்படுவதை நேரில் பார்த்ததாக வாக்குமூலம் அளித்துள்ள RTI ஆர்வலர் ஒருவர், அங்கு புதைக்கப்பட்டது தற்கொலை செய்து கொண்ட 40 வயது பெண்ணின் உடல்தான் என காவல்துறை அதிகாரி ஒருவர் உள்ளூர் மக்களிடம் பொய் சொன்னதாக தெரிவித்துள்ளார்.